ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருக்கள்வனூர் பெரிய காஞ்சியில் காமாட்சி அம்மன் கோவிலுக்குள் உள்ளது திருக்கள்வனூர் கள்வப்பெருமாள் திவ்ய தேசம். மூலவர் ஆதிவராக பெருமாள், தாயார் அபயநாச்சியார். இங்கு வந்து தரிசனம் பெற்றவர்கள் பார்வதி தேவி, ஸ்ரீ மகாலட்சுமி, அஸ்வத்த நாராயணன் ஆகியோர். ஸ்தல புராணம். திருப்பாற்கடலை கடைந்த போது மகாவிஷ்ணு மிகப்பெரிய ஆமையாக வடிவெடுத்து மந்தரமலையை தனது முதுகில் தாங்கினார். அழகுக்கே இலக்கணமாக விளங்கும் விஷ்ணு இப்போது அவலட்சணமாக ஆமையாக உருவம் எடுத்தார். அவர் முதுகில் மந்தாரமலை சுழன்றது. அது வடுக்களை ஏற்படுத்தியது. பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட ஆழகால விஷம் பொன்னிறமான அவரது உடலை கருப்பாக மாற்றியது. இப்படி தனது கணவரான ஸ்ரீ மகாவிஷ்ணு அவலட்சணமாக இருப்பதைக் கண்டு ஸ்ரீ மகாலட்சுமி அருவெருப்படைந்தாள். என்னுடைய அழகிற்கு நீங்கள் தகுதியானவர் இல்லை என்று ஆணவமாக பேசினாள். உன்னுடைய அழகின் திமிரால் தானே நீ என்னை அழகில்லை என்று இகழ்கிறாய். ஆகவே நீயும் உன் அழகையும் பொலிவையும் இழந்து பூலோகத்தில் திரியக் கடவாய் என்று ஸ்ரீ மகாவிஷ்ணு சாபம் கொடுத்து விட்டார். அழகிழந்து பொலிவிழந்த ஸ்ரீ மகாலட்சுமி தனது தவறை உணர்ந்தார். பூலோகத்திற்கு வந்து ஸ்ரீ காஞ்சி மாநகரில் அன்னை காமாட்சியை வேண்டினார். தன்னுடைய அழகை திரும்பவும் பெறுவதற்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டாள். நீ என்னுடைய கர்ப்ப கிரகத்திற்கு அருகே இருந்தால் என்னை தரிசித்து விட் என்னை தரிசித்து விட்டு வரும் பக்தர்கள் குங்கும பிரசாதத்தை கொண்டு வந்து உனக்கு சமர்ப்பித்து வருவார்கள். அந்த குங்கும பிரசாதத்தின் மகிமையால் உனது பழைய அழகை திரும்பப் பெறுவாய் என்றாள் காமாட்சி. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக காமாட்சியின் பக்தர்களுக்கு தான் சகல நன்மைகளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருள்வதாக ஸ்ரீ மகாலட்சுமி தெரிவித்தாள். இந்த காரணத்தினால் தான் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சந்நிதியில் குங்கும பிரசாதம் பெற்ற பக்தர்கள் அதை காயத்ரி மண்டபத்தில் உள்ள ஸ்ரீ மகாலட்சுமிக்கு அர்ப்பணிக்கிறார்கள். இது இன்றும் நடைபெறுகிறது. திருமால் ஸ்ரீ மகாலட்சுமியை விட்டு பிரிந்து பல காலம் ஆகிவிட்டதால் தனிமை அவரை வாட்டி எடுத்தது. யோசிக்காமல் தன் மனைவிக்கு சாபம் கொடுத்து விட்டதை எண்ணி எண்ணி வருத்தம் அடைந்த அவர் ஸ்ரீ மகாலட்சுமியை தேடிக்கொண்டு காஞ்சிபுரத்திற்கு வந்தார். காமாட்சி அம்மன் கோவிலில் காயத்ரி மண்டபத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பதை அறிந்து அவள் எதிரே வருவதற்கு வெட்கம் கொண்டு கள்ளத்தனமாக தூணின் பின்னால் மறைந்து நின்று அவளை பார்த்தார். ஸ்ரீ மகாலட்சுமி பழைய அழகு மீண்டும் பெற்று அதி அற்புத லாவண்யத்தோடு சௌந்தரிய ரூபியாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். கணவர் தன் எதிரே நேரில் வராமல் கள்ளத்தனமாக மறைந்திருந்து பார்ப்பதை கவனித்த ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் பகவானை கள்வா என்று காதலோடு அழைத்தார். ஆகவே இப்பெருமானுக்கு கள்வர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. காஞ்சியில் பல திவ்ய தேசங்களில் மிகப்பெரிய கோவில்களில் கம்பீரமாக படாடோபமாக எழுந்தருளியிருக்கும் திருமால் இந்த கோவிலில் ஒரு மூலையில் நின்று கொண்டு அதிகம் அதிகம் பேரால் அறியப்படாமல் மறைந்து இருப்பதால் கள்வன் என்ற பெயர் ஏற்பட்டது என்று இந்த பெருமானுக்கு கள்வன் என்ற பெயர் வந்த விதத்தை ஒருவர் குறிப்பிடுகிறார். இது தவிர மற்றொரு கதையும் உண்டு. இந்த இடத்தில் ஸ்ரீ லக்ஷ்மியும் பார்வதியும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கே வந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு அதை மறைந்திருந்து கேட்டார். இதை அறிந்த காமாட்சி அவரை கள்வா என்று அழைத்தாள். அதனால் பெருமானுக்கு கள்வர் என்ற திருநாமம் ஏற்பட்டது என்கிறது அந்த கதை. பிற தலங்களுக்கு சொல்லப்படும் வரலாறுகளுக்கும் திருமாலுக்கும் தொடர்பு இருக்கும். ஆனால் இங்கே சொல்லப்படும் கதைகளுக்கும் திருமாலின் திருக்கோலத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது. திருமால் மறைந்திருந்து கேட்டபோது வராக கோலத்தில் இருந்தார் என்று எந்த வரலாறும் தெரிவிக்கவில்லை. இங்கே ஆதிவராக மூர்த்தியாகவே எம்பெருமான் காட்சி தருகிறார். ஒரு சமயம் பார்வதி தேவிக்கும் சிவனுக்கும் தர்க்கம் உண்டாகி விவாதம் வளர்ந்தது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பார்வதியை சபித்து விட்டார். தன் தவறை உணர்ந்து அந்த சக்தி மன்னிப்பு வேண்டினாள். பிராயச்சித்தமாக ஒரு காலில் நின்று வாமனரை நோக்கி தவம் செய்வாயாக என்று கட்டளையிட்டார் பரமசிவன். அவளும் அவ்வாறே இந்த தலத்தில் தவம் செய்து பிறகு சிவபெருமானை சென்று சேர்ந்தாள் என்பது ஒரு ஐதீகம். பார்வதி தேவி வாமனரை குறித்து தவம் இருந்ததாக கதை சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே காட்சி அளிப்பதோ ஸ்ரீ வராகமூர்த்தி. ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்குளத்தின் வடகிழக்கு மூலையில் ஒரு சந்நிதியில் மூன்று அடுக்குகளில் நின்றான், இருந்தான், கிடந்தான் என்று மூன்று திருக்கோலங்கள் உள்ளன. இதற்கும் மங்களாசாசனத்திற்கும் உள்ள தொடர்பை சிலர் கூறுவதும் உண்டு, சிலர் சந்தேகமாக கூறுவதும் உண்டு. இந்த தலத்திற்கு வந்து திருமாலை தரிசனம் செய்வதால் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். மேலும் பிரிந்து வாழும் கணவன் மற்றும் மனைவி இங்கு வந்து இந்த திருமாலை தரிசனம் செய்தால் அவர்கள் மீண்டும் இணைந்து வாழ்வர். திருமணமாகாத இளம் பெண்களுக்கும் வாலிபர்களுக்கும் நல்லபடியாக திருமணம் நடக்கவும் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரவும் இந்த திருமாலை தரிசிப்பது நல்லது. இந்த ஆலயத்தின் காலகட்டம் சுமார் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையானது. பெரிய காஞ்சிபுரத்தில் காமாட்சியம்மன் திருக்கோவிலுக்குள்ளேயே அமைந்திருக்கிறது இந்த திருத்தலம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.